அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இன்றைய தலைமுறையினர் அறியாத ஒரு பெரிய நோய் பெரியம்மை என்பது. அதை ஆங்கிலத்திலே வினோதமாக ஸ்மால் பாக்ஸ் என்று சொல்லுவார்கள். அதை பிக் பாக்ஸ் என்று தான் சொல்ல வேண்டும். ஸ்மால் பாக்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அதற்கு தமிழில் பெரிய அம்மை என்று பெயர். இப்போதும் அம்மை நோய் வருகிறது. அது மிக சாதாரணமான அம்மை நோயாக இருக்கிறது. பெரிய அம்மை அப்படி அல்ல. இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறையினருக்கு பெரிய அம்மை என்றால் என்ன என்றே தெரியாது, நல்ல வாய்ப்பாக தெரியாது. ஒரு கட்டத்தில் பெரியம்மை என்றால் உலகமே அச்சப்பட்டது. இந்தியாவிலே தான் அந்த நோய் கூடுதலாக இருந்தது. அதற்கு காரணம் வெப்பம்தான் என்று சொன்னார்கள். அதுவும் பிழையானதென்று அறிவியல் பிற்காலத்திலே மெய்ப்பித்தது. அதனை தவறாக வெப்பத்தினால் வருகிற நோய் என்று கருதி வெம்மை நோய் தான் அம்மை நோய் என்கிற கருத்து இருந்தது. இது வெம்மை நோய் என்பதனால் அதை தணிப்பதற்கு வேப்பிலையில் இருந்து வருகிற காற்று உதவும், மாரியம்மன் கோயிலில் போய் வேண்டிக் கொள்வது என்பதெல்லாம் இருந்தது. ஆனால் எட்வர்ட் ஜென்னர் என்கிற ஒரு விஞ்ஞானி தான் இதற்கான தடுப்பு மருந்து கண்டுபிடிக்க தொடங்கினார். எங்கே இருந்தென்றால் அம்மை நோயினுடைய அந்த நச்சு பொருளிலிருந்தே அதற்கான மருந்தையும் கண்டுபிடித்து மறுபடியும் உள்ளே செலுத்துவது, அதாவது என்ன நோய் வந்திருக்கிறதோ அந்த நோயையே மறுபடியும் செலுத்துவது என்கிற ஒரு புதிய முறை அது. இதனை ஆங்கிலத்தில் இம்யூனாலஜி என்று சொல்வார்கள். அதனாலே தான் எட்வர்ட் ஜென்னரை இன்றைக்கும் உலகம் ஃபாதர் ஆஃப் இம்யூனாலஜி என்று சொல்லுகிறது. நம்முடைய மருத்துவ முறைகளில் கூட ஹோமியோபதி என்பது அதுதான். ஹோமியோபதி என்றால் அதே நோய் கிருமியை கொண்டு அந்த நோய் கிருமியை கொல்லுவது. அப்படி பெரியம்மை ஒழிக்கப்பட்ட போது உலகமே பெருமூச்சு விட்டது. எதற்கும் அஞ்சாமல்தவர்கள் நாங்கள் என்று சொல்லுகிற ஆங்கிலேயர்கள் கூட பெரியம்மை நோய் கண்டு அஞ்சினார்கள். அந்த பெரியம்மை நோய் வந்ததற்கு பிறகு பிழைக்கிறவர்கள் மிக குறைவு. பிழைக்கிறவர்களுக்கும் கூட இறுதி வரையில் அந்த முகத்தில் தழும்பு இருக்கும். இப்போதும் நாம் பார்க்கலாம், பெரியவர்கள் சிலருடைய முகங்கள் புள்ளி புள்ளியாக இருக்குமானால் அவர்களுக்கு சின்ன வயதில் பெரியம்மை வந்து போயிருக்கிறது என்று பொருள். அதில் என்ன மகிழ்ச்சி என்றால் வந்து அது போயிருக்கிறது, இவரையும் அழைத்து கொண்டு போகாமல் அது மட்டும் போயிருக்கிறது என்பதுதான். எனவே முகம் முழுவதும் அந்த வடு அல்லது அந்த வழு தழும்பு இருக்கிறதே, அது சாகும் வரை மாறாது. முகம் என்பது பள்ளமும் மேடுமாகவே குழியாக இருக்கும். அப்படிப்பட்ட நோய்க்கு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்தது. மற்ற நாடுகளை விட இந்த நாட்டில் கூடுதலாக இருந்தது. அது பற்றிய பல செய்திகள், பல கதைகள் உண்டு. ஆங்கிலேயர்கள் கப்பலில் கைதிகளாக அழைத்து செல்லுகிற போது கைதிகளில் யாருக்காவது பெரியம்மை வருமானால் உடனடியாக அவர்களை துப்பாக்கியால் சுட்டு கடலில் தள்ளிவிடுவார்கள் என்கிற அளவுக்கு அந்த அம்மை நோய் கண்டு அச்சப்பட்டார்கள் என்கிற செய்திகளெல்லாம் உண்டு. இவையெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்திகளா அல்லது செவி வழி செய்திகளா என்று தெரியாது. ஆனால் ஆங்கிலேயர்கள் உட்பட அத்தனை பேரும் இந்த அம்மை நோய் கண்டு அஞ்சினார்கள். பிறகு அவர்கள் மருந்தை கண்டுபிடித்தார்கள். மெதுவாக அந்த நோய் குணமாயிற்று. குறித்து கொள்ள வேண்டும், 1980வது ஆண்டு மே மாதம் 8ஆம் தேதி WHO, world health organisation என்கிற உலக சுகாதார நிறுவனம் ஓர் உலகமே மகிழத்தக்க ஓர் அறிவிப்பை அது வெளியிட்டது. அந்த அறிவிப்பு என்ன என்றால், கடைசியாக 1977 தான் ஒருவருக்கு அந்த அம்மை நோய் கண்டவரை நாம் பார்த்தோம். அதற்கு பிறகு அம்மை நோய் யாரையும் பாதிக்கவில்லை. இந்த பூமி பந்தை விட்டு பெரியம்மை போய்விட்டது என்று அறிவிக்கப்பட்ட நாள் மே 8. எட்வர்ட் ஜென்னரை பற்றி சொல்லுகிற போது ஒரு வரி செய்தியை சொல்வார்கள். அவர் தொடங்கினார். அதற்கு பிறகு பல அறிவியல் அறிஞர்கள் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு அதனுடைய நிறைவு பகுதிக்கு வந்து சேர்ந்தார்கள். ஆனாலும் உலகத்திலேயே மிக கூடுதலான இறப்புகளை தவிர்த்தவர் எட்வர்ட் ஜென்னர் தான் என்று சொல்ல வேண்டும். அவ்வளவு பெரிய நோயை அவ்வளவு சரியான மருந்து கொண்டு இந்த அறிவியல் உலகம் தீர்த்து வைத்திருக்கிறது. அறிவியல் தான் எல்லாவற்றுக்குமான விடையாக இருந்திருக்கிறது, இருக்கிறது என்பதை இந்த நாளில் நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.